தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம எஸ்ஐஆர் ஏன் கடுமையா எதிர்க்கிறோம் அப்படின்னா, ஒரு வாக்காளர் பட்டியல் கையில இருக்கிறப்பவே இவ்வளவு ஊழல் நடக்குது அப்படின்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டுல இந்த வாக்காளர் பட்டியலே கிடையாது. இனி புதுசா நம்ம எல்லாம் கொண்டு ஃபார்ம் கொடுத்தா நம்ம வாக்காளர், புதுசா நீங்க எல்லாம் ஃபார்ம் கொடுக்கலைன்னா வாக்காளர் பட்டியல் இல்லை. ஏன் இந்த ஐம்பது பத்து மாசத்துக்கு முன்ன இந்த வாக்காளர் பட்டியல் வந்ததில்ல, இதுல என் பேர் இருந்ததில்ல, அதுக்கு முன்ன வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாடாளுமன்ற தேர்தலுக்கு வாக்காளர் பட்டியல் வந்ததில்ல, அதுல என் பேர் இருந்ததில்ல, நான் போய் ஓட்டு போட்டேன்ல. இதுக்கு முன்ன வந்து ஒரு சட்டமன்ற தேர்தல் வந்ததில்ல, அதுல என் பேர் இருந்ததில்ல, நான் போய் ஓட்டு போட்டேன்ல. அதுக்கப்புறம் பஞ்சாயத்து எலெக்ஷன் வந்ததில்ல, என் பேர் இருந்ததில்ல, நான் போய் ஓட்டு போட்டேன்ல அப்படின்லாம் சொன்னா இனி ஏத்துக்க மாட்டாங்க. நீங்க புதுசா புதுசா பிறந்த மாதிரி நீங்க வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு நான் பிறந்த இந்த ஊர்ல தான் பிறந்திருக்கிறேன், இவங்க தான் எங்க அம்மா அப்பா, இந்த ஊர் இந்த போ வாக்குச்சாவடியில தான் எனக்கு ஓட்டு இருக்குது அப்படின்னு எல்லா ஆதாரையும் கொடுத்து நீ நிரூபிக்க சொல்றதே வந்து ஒரு மிகப்பெரிய ஊழலுக்கு வாக்காளர் பட்டியல்ல இந்திய தேர்தல் ஆணையம் வித்திடுகிறது. அதற்கு பாஜகவுக்கு சாதகமாக இந்த ஊழலை வாக்காளர் பட்டியலில் வந்து தேர்தல் ஆணையம் செய்யுது. நீங்க யாரெல்லாம் இதை ஆதரிக்கிறாங்கன்னு பார்த்தா பாரதிய ஜனதா கட்சிக்கு கூட்டணி கட்சியா இருக்கிறவங்க மட்டும்தான் வந்து இந்த மாதிரியான எஸ்ஐஆர் சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை ஆதரிக்கிறாங்களே ஒழிய வேற எல்லா கட்சிகளும் வந்து இதை எதிர்க்கிறங்கிறதுல தெளிவா இருக்காங்க.